Thamizhar Aatchi பார்த்துருக்க எல்லாருக்குமே வணக்கம். கன்னியாகுமரியில் சூப்பரான ஆறு வேட்பாளர்களை சீமான் அவர்கள் இறக்கியிருக்காரு அப்படின்றது பயங்கரமான சம்பவமாக இருக்குது. அது எந்தெந்த தொகுதி, யார் யார் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முதல்ல வந்து மரியா ஜெனிஃபர். இவங்க வந்து ஏற்கனவே கன்னியாகுமரி எம்பியாக நின்றுருந்தாங்க. இவங்க கணிசமான வாக்குகள் வாங்கியிருந்தாங்க அப்படின்றது ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. எனவே மரியா ஜெனிஃபர் கன்னியாகுமரி மெயினில் நிற்கிறாங்க அப்படின்றது சூப்பரான விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் முத்துக்குமார் அப்படின்றவர் நாகர்கோயிலில் நிற்கிறாரு. அதுக்கப்புறம் ஆன்சி சோபாராணி நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவங்க வந்து ஏற்கனவே வந்து அவங்க எவ்வளோ வேலைகள் பார்த்துருக்காங்க கவுன்சிலராக அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவங்க குளச்சலில் நிற்கிறாங்க, அதுவும் அது எம்எல்ஏ பதவிக்கு நிற்கிறாங்க. ஏன்னா அவங்க பதவி காலம் முடிய போது, எனவே முடிஞ்ச உடனே அவங்க எம்எல்ஏவாக நிற்கிறாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. அதுக்கப்புறம் பத்மநாபபுரத்தில் வந்து சீலன் நிற்கிறாரு. சீலன் யாருன்றது நம்ம சொல்லி தெரிய வேணாம். ஏன்னா வந்து கன்னியாகுமரியை வந்து அந்த தொகுதியை பயங்கரமாக வேலை செய்கிற ஒரு சீலன் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப கணிசமான ஒரு நன் நல்ல வேலைகள் செய்யக்கூடிய ஒரு நபர் அப்படின்னே சொல்லலாம். அவர் வந்து அங்கே நிற்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்குது. இந்த நாலு வேட்பாளர்களை நீங்கள் விட்டுடக்கூடாது அப்படின்றது ஒன்று இருக்குது, சம வேட்பாளர்கள். அடுத்து ஒரு நார்மலான ஒரு பெண்ணுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. விளவங்கோடுல வந்து மரியா ஸ்டெல்லா நிற்கிறாங்க அப்படின்றது ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து கிள்ளியூர்ல வந்து ஹிம்லர் நிற்கிறாரு அப்படின்றது பயங்கர சந்தோஷமான விஷயமா இருக்கு. ஏன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தரமான சம்பவம் இல்லை. ஹிம்லர் வந்து யாரு அப்படின்றது நமக்கு தெரியும். அவர் எப்படி சம்பவம் பண்ணுவார், எப்படி ஸ்டேஜில் பேசுவார் அப்படின்றது தெரியும். அதில் சீலன் எப்படி பேசுவார், சீலன் எப்படி வேலை செய்வார்ன்றது நமக்கு தெரியும். ஆன்சி சோபாராணி எப்படி வேலைகள் பார்த்துருக்காங்க, கவுன்சிலர் சிறந்த கவுன்சிலருக்கான விருது வாங்கியிருக்காங்க அப்படின்றது தெரியும். மணியா மரியா ஜெனிஃபர் பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். மரியா ஜெனிஃபர் வந்து வெளிநாட்டில் வேலையை விட்டுட்டு லட்சக்கணக்கான சம்பளத்தில் வேலையை விட்டுட்டு இங்கே வந்துட்டு மறுபடியும் வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. எனவே இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.